Hi friends, Baakiyalakshumi serial episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ராதிகா கோபியை பார்த்து கேட்குறாங்க, நீ உங்களுக்கு நெஞ்சு வலி வந்தப்போ எனக்கு கால் பண்ணீங்க, ஆனால் நான் அட்டன் பண்ணல. உங்கள் காலை அட்டன் பண்ணி உங்களை ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் சேர்த்தி உங்கள் உயிரை காப்பாற்றுனவங்கள இப்போ தியாகி ஆயிட்டாங்க. அவங்கள தான் நீங்கள் தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடி ஆடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு நெஞ்சு வலி வந்தது கூட எனக்கு தெரியவே தெரியாது. அந்த இன்ஃபர்மேஷனே எப்போ வந்துச்சுன்னா உங்களுக்கு சர்ஜரி முடிஞ்ச அப்புறம் தான் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு அது ஏன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம், நானே எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகா சொல்கிறாங்க. கோபி இருந்துட்டு, ஏன் ராதிகா அம்மா கிட்ட இப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, எதிர்த்து பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன அவங்க எல்லாருமே என்னைய கஷ்டப்படுத்துகிறாங்க, அது கூட உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் அம்மா உங்கள் பொண்ணுன்ட்டு யாருமே உங்கள் கூட பேச விட மாட்டேங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் உங்களை பார்க்க கூட விட மாட்டேங்கிறாங்க. காலில் விழாத குறையா கெஞ்சி உங்களை பார்க்க வேண்டியதாகுது. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் யாருமே விட மாட்டேங்கிறாங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? நான் என்ன தப்பு செஞ்சேன்? உங்கள் உங்களை என் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு யாருக்குமே சம்மதம் இல்லை. அப்போ நீங்கள் இல்லாத இடத்துல நான் எதுக்காக இங்கே இருக்கணும்? இந்த வீட்டில் எதுக்காக நான் இருக்கணும்? அதனால தான் நான் வீட்டை காலி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அதுக்கும் மேலே இருக்கீங்க. என் என்னமோ என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து நீங்கள் சந்தோஷத்தையே பார்க்காத மாதிரியும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் தானே பண்ணுறீங்க. உங்களுக்காக தான் கோபி நான் எல்லாமே பண்ணேன். என்ன நடந்தாலும் நம்ம கல்யாணம் பண்ணதுலேருந்து எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அப்போல்லாம் நான் உங்கள் பக்கம் தானே நின்னேன். ஏன் கோபி நான் ஒரு பொருட்டாவே உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் போயிட்டேன்? நான் நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறேன். கண்டிப்பாக மயு கேட்குற கேள்விக்கெல்லாம் கண்டிப்பாக என்னால் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கோபி இருந்துட்டு, ஏன் ராதிகா அவசரப்படுற, இப்படி அவசரத்தில் முடிவு எடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ராதிகா இருந்துட்டு, இங்கே பாருங்க, என்னால் பொறுமையெல்லாம் இருக்க முடியாது. பொறுமையாக இருந்து திரு அவமானப்படுறதுக்கா நீங்கள் எதுவுமே பேசாதீங்க கோபி, நான் கிளம்புறேன். உங்கள் வீட்டவே பிடிச்சிக்கிட்டு நீங்கள் உட்காந்துட்டு இருங்க. இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. என் மயு மட்டும் எனக்கு போதும். இனி நான் அவளுக்காக வாழலான்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு ராதிகா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட நினைப்பே இல்லையா? எதுக்கு என்னை இப்படி சித்திரவதை பண்ணுற? அங்கே வந்தாலுமே என் கூட சண்டை போட்டுக்கிட்டே தானே இருப்பேன். என்னை வீட்டை விட்டு வெளியே போ அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தானே இருப்பேன். நான் நிம்மதியாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ராதிகா இருந்துட்டு, நான் என்ன பைத்தியமாங்க, காரணமே இல்லாமல் சண்டை போடுறதுக்கு நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகாவும் இங்கே பேசுகிறாங்க. இங்கே நம்ம கோபி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நெஞ்சு வலி வந்துடுது. எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. இங்கே ராதிகா, கோபி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, ஏ நீ பக்கம் வராதடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபியை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே இனியா வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. ராதிகா பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா இங்கே இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதே சமயம் நான் சண்டை போடுறதுக்காகலாம் வரல பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க.
இங்கே ஹாஸ்பிட்டலில் கோபிக்கிட்ட டாக்டர் கேட்குறாங்க, டேப்லெட் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் சார் எடுத்துக்கிறாங்க, ஆனால் என் பையனுக்கு ஆகாத ஒருத்தி இருக்கா, அவள் ஃபோன் பண்ணாலோ இல்லை நேரில் வந்து பேசினாலோ இவன் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறான், அவளால் தான் இவனுக்கு இப்படி ஆகவே காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டாக்டர் இருந்துட்டு ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால கோபி இருந்துட்டு அது பர்சனல் ஃபேமிலி இஷ்யூ சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களோட இஷ்யூ என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருந்தாலும் அந்த மாதிரி இஷ்யூஸை, அதாவது அந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து உங்களுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு பெரிய சர்ஜரியே முடிஞ்சிருக்கு. அதனால் அதாவது நீங்கள் ஏதாச்சும் டென்ஷனாக நினச்சிங்கன்னா, அந்த மாதிரி டென்ஷன்லேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உயிருக்கே ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ உஷாராக இருக்கணுமோ அவ்வளோ உஷாராக இருக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு சார் நாங்கள் இனிமேல் நல்லா பத்திரமா பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, உங்களுக்கு நான் ரெண்டு டேப்லெட் எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், அதை சாப் பத்து நாளைக்கு சாப்பிட்ணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், நல்லா ரெஸ்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம இனியா வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. செல்வி இருந்துட்டு அழுவாத இனியா பாப்பா அழுவாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு இனியா அழுவாத, எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா டேடிக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் இவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட என் கூட நல்லா தான்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க, தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பி என் டேடியை டென்ஷன் டென்ஷன் ஆக வச்சு அவருக்கு இப்படி ஆயிடுச்சு, எல்லாமே என் ராதிகா அவங்களால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. உடனே நம்ம ராதிகா இருந்துட்டு நான் ப்ரெஸ் பிரச்சனை செய்யணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒன்றும் வர கிடையாது, நான் கோபிக்கிட்ட அப்படி பேசியிருக்கக்கூடாது, பேசுனது தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருந்துட்டு நீங்கள் அவங்க லைஃப் ஃபுல்லாகவே பேசியிருக்கவே கூடாது, நீங்கள் பேசுகிறதுனால தான் எல்லா பிரச்சனையுமே ஸ்டார்ட் ஆச்சு, தயவு செஞ்சு என் அப்பா லைஃப்லேருந்து நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே நம்ம பாக்கியா இருந்துட்டு இனியா நீ பேசுறது ரொம்ப தப்பு, சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா உன் ஃப்ரெண்டை பேசுனதும் உங்களுக்கு கோவம் வருதா, என் டேடிமா எனக்கு என் டேடி வேணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. இனியா ராதிகா கிட்ட இங்கே பாருங்க, அன்றைக்கி ஒரு நாள் உங்கள் அம்மாவை பார்த்து உங்கள் அம்மா கிட்ட நான் நிறைய கோவமாக பேசினேன், அது தெரியாமல் தப்பாக பேசிட்டேன், ஆனால் இப்போ தெரிஞ்சே பேசுகிறேன், தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கு வராதிங்க, நீங்கள் வரத்துக்கு முன்னாடி என் அப்பா நல்லா தான் இருந்தார், அவருக்கு சர்ஜரி முடிஞ்சு அன்னைக்கிலிருந்து எங்கள் வீட்டில் தான் இருந்திருக்கிறாரு, நீங்கள் எப்போல்லாம் வரீங்களோ அப்போல்லாம் பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது, உங்களால் தான் நாங்கள் யாருமே நிம்மதியே இல்லாமல் இருக்கிறோம், தயவு செஞ்சு போயிடுங்க, என் அப்பா வாழ்க்கையில் குறுக்கவே இடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியா இங்கே பாரு இனியா, எதுவும் பேசாத சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் முடியாதுமா, இவங்க இருக்கிறதுனால தான் எல்லாருக்குமே பிரச்சனை, இங்கே நடந்துக்கிட்டு இருக்க பிரச்சனைக்கு காரணம் இவங்க தான், இவங்க எப்போ நம்ம அப்பாவோட லைஃப்பில் வந்தாங்களோ அப்பத்துலேருந்தே பிரச்சனை வந்துருச்சு, தயவு செஞ்சு என் அப்பா வாழ்க்கையிலேருந்து போயிடுங்க, என் அப்பாவை கொன்னுடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியா சொல்ல சொல்ல நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இனியாவுக்கு பல்லார்னு ஒரு அறை விடுறாங்க. நான் பேசுனதுல என்னம்மா தப்பு, எதுக்காக நீங்கள் என்னை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ பேசுறது எல்லாமே தப்பு தான் இனியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா இருந்துட்டு இவங்க மேலே தான் எல்லா தப்புமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதிகா, என்னால் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வேறு புதுசாக ஏதாச்சும் பிரச்சனை வரணுமா என்ன, அதான் ஏற்கனவே பிரச்சனை வந்துருச்சுல்ல அப்படின்னு சொல்லி இனியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாரு இனியா, உன்னால் சைலண்ட்டாக இங்கே இருக்க முடிஞ்சால் இரு, இல்லைனா ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம செல்வி இருந்துட்டு, இங்கே பாருங்கக்கா, இனியா பேசுகிறது கரெக்டு தானே, அவள் கரெக்டாக தானே கேட்குறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க மேலே தானே எல்லா தப்பும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்வி, தப்பு யார் மேலே யார் யார் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுனா அது நிறைய பிரச்சனையை உருவாக்கும், அதெல்லாம் தேவையில்லாது, மொத்த மொத்தத்துக்கும் இவங்கள திட்டி என்ன ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கோபியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. கோபி வந்ததும் இனியா அழுதுகிட்டே போயிட்டு, டேடி உங்களுக்கு இப்போ ஓகேவா, உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம கோபியுமே சொல்கிறாங்க. உடனே ராதிகா இருந்துட்டு, கோபி உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம கோபி எதுவுமே கண்டுக்காமல் சைலண்ட்டாகவே இருக்கிறாங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, வா கோபி நீ ரெஸ்ட் எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ராதிகா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம செழியன் வந்து ரூம்லேருந்து வெளியே வந்ததும் இப்போ கோபி எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் சைலண்ட்டாகவே இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செழியன் வந்து பதில் சொல்கிறாங்க. அது வந்து அவங்க டென்ஷன் ஆனதுனால தான் இப்படி இருக்கான், ரெண்டு டேப்லெட்டு சேர்த்தி கொடுத்துருக்காங்க, அதை போட சொல்லியிருக்கிறாங்க, டென்ஷன் ஆகாமல் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு டைம் கேட்குறப்ப, சரி இப்போ அவருக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை இல்லை உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு செழியன் வந்து சைலண்ட்டாகவே போயிடுறாங்க. நம்ம ராதிகாவுக்கு முகத்தில் அடித்த மாதிரியே இருக்குது, ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா ரூமுக்கு போயிட்டு கோபியை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சரி அது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வெளியே போகிறதுக்காக போகிறாங்க. அப்போ ஈஸ்வரி உள்ளேருந்து வெளியே வந்து முறைச்சிக்கிட்டே வராங்க நம்ம பா ராதிகாவை. ராதிகா கிட்ட, இங்கே பார், நீ எப்போ கோபியை விவாகரத்து செய்யலான்னு இருக்க, என்ன முடிவு செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராதிகா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன பேசுறதுனே தெரியாமல், எ உன்னால் கோபிக்கு எந்த ஒரு நல்லதாச்சும் நடந்திருக்கா, நீ வந்ததுலேருந்து சண்டை சண்டை எப்போவுமே அவன் நிம்மதியே இல்லாமல் தான் இருக்கிறான், நீ அவன் வாழ்க்கையை விட்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. உன் கூட இருந்த பாவத்துக்கு ஆப்ரேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்க, அவனை கொல்லாமல் உன்னால் இருக்க முடியாதா, அது வரைக்கும் நீ அடங்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பாக்கியா இருந்துட்டு, அத்தை என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பாக்கியா, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, என் மகனுக்காக நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், ஏய் நீ சொல்லுடி, அவனை கொல்லாமல் உன்னால் இருக்க முடியாதா, நீ எப்போ அவன் வாழ்க்கையில் வந்தியோ அப்பத்துலேருந்து அவன் நிம்மதியே போச்சு, ஒழுங்காக நீ விவாகரத்து பண்ணிடு, அடிக்கடிக்கு இந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்க, நானும் எத்தனையோ டைம் சொல்லிட்டேன் இந்த வீட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டு, அப்போ கூட திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்க, உனக்கு சூடு சொரணை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கேட்குறாங்க. இங்கே நம்ம ராதிகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க.
இங்கே பாருடி, இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட என் மகன் மட்டும்தான் எனக்கு உயிர். அவனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் நீ திரும்பி பார்த்த உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராதிகா ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியா இருந்துட்டு, அத்தை நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நியாயம் அநியாயமெல்லாம் நீ எனக்கு கற்றுக் கொடுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, அவங்க எத்தனை டைம் திரும்ப திரும்ப நீங்கள் எவ்வளோ அவமானப்படுத்தினாலையும் கோபியை பார்க்கறதுக்காக வர்றாங்கன்னா அப்போ கோபி மேலே எவ்வளோ அன்பு வச்சுருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் அன்பு கிடையவே கிடையாது, அவள் வேஷம். இங்கேருந்து அவனை கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாவடிக்கலாம்னு நினைக்கிறா, அது எல்லாம் எனக்கு தெரியும், நீ எதுவும் பேசாத, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வாயவே அடிக்கிறாங்க. அவள் அன்பு காட்டின லட்சணம் தான் இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு திரிஞ்சிட்டு இருக்கோம். ஆமாம், தாலி கட்டி குடும்பம் நடத்தணும்னு விட அவன் மேலே உனக்கு என்ன பெரிய பாசம்? ஓ, உனக்கு பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணிட்டாலே அதுக்காக தானே. உன் நன்றியை காட்டுறதா இருந்தா நீ வேற எதுலையா வச்சு காட்டு, என் மகனோட உயிரோட விளையாடாத. நீ திரும்ப அவள் இந்த வீட்டுக்கு வந்தானா கண்டிப்பாக காலை உடச்சி கையில் கொடுத்து அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக கரடு முரடாக பேசுகிறாங்க. இங்கே பாக்கியா என்ன பேசுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே பார் பாக்கியா, உனக்கும் தான் சொல்கிறேன், அந்த ராதிகா உன்னுடைய வாழ்க்கையை அழிச்சவ, அவளுக்கு சப்போர்ட் பண்ணின்னு நிற்காத சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி கிளம்பிடுறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு, ச்சே கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதை என்னால் தடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செல்வி, இங்கே பாருங்க அக்கா, நீங்கள் இந்த பஞ்சாயத்துலலாம் தலையிடாதீங்க, அவங்க எப்படியோ போய்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை செல்வி, இதை பார்த்துட்டு என்னால் சும்மாவே இருக்க முடியல, ஏதோ உடம்பு சரியில்லை, பாசம் வந்துடுச்சு, அதுக்காக அவர் பண்ண தப்பெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா, பெரிய தியாகி ஒன்றும் ஆயிட மாட்டார் அவர், அதுக்காக எல்லா பழியுமே ராதிகா மேலே தூக்கி போட்டால் என்ன பண்ணுறது, அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கினாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா, நீங்கள் அ அப்போவே கோபி சாரை அவ்வளோ நல்லா கவனிச்சிக்கிட்டீங்க, நல்லா பார்த்துக்கிட்டீங்க, அப்போவே உங்கள் மேலே பழியை தூக்கி போட்டாங்க, இப்போ ராதிகா கொத்தாக கிடச்சிருக்காங்க, விடுவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துட்டு, இந்த கூத்தெல்லாம் இந்த நாடகத்தெல்லாம் நான் எத்தனை நாளைக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்குதோ ச்சே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி அவங்க ஃப்ரெண்டை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு மாரடைப்பு வரத்துக்கு முன்னாடி என் பொண்ணு என்னை பார்த்து பேசினாடா, அவள் பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது நான் பாக்கியாவுக்கு எவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சுருக்கேன், அவளை எவ்வளோலாம் சித்திரவதை பண்ணியிருக்கேன்னு எனக்கு அப்போ தான் தெரிய வந்தது. அதே சமயம் நான் அப்போவே ஒரு புது மனுஷனாக மாறிட்டேன். என் பொண்ணு சொன்னதுலேருந்து நான் நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன், இந்த வீட்டுக்கு நான் எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கேன்டா. அதுக்கப்புறம் நான் எனக்கு பாக்கியா மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயமே வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மாரடைப்பு வந்ததும் பாக்கியா என்னை கூட்டிகிட்டு போயிட்டு அவ தாண்டா காப்பாத்தினா, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு தெளிவே வந்துருச்சுடா. அதே சமயம் இந்த வீட்டில் இருக்கிறப்ப நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எல்லாருமே எனக்காக இருக்காங்க, என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு எல்லாமே இருக்குது, எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக நீ இதே வீட்டில் இருந்துட முடியாது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் பாக்கியா எப்படி ஒத்துக்குனாங்க இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கோபி இருந்துட்டு, இல்லைடா அவளுக்குமே விருப்பம் இல்லை தான், என் அம்மாக்காக பசங்களுக்காக தான் அவளும் சைலண்ட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படிடா நீ இந்த வீட்டில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஏ அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு, இல்லைடா அந்த வீட்டில் இருக்கிறப்ப ராதிகாவும் என்னை சந்தோஷமாக தான் வச்சுக்கினா, இருந்தாலுமே எனக்குள்ளே ஏதோ ஒரு ஏக்கம், வெறுமை, தனிமை எல்லாத்தையுமே ஃபீல் பண்ணேன். ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக நீ இதே வீட்டில் இருந்துடவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கோபியுமே யோசிக்கிறாங்க, நான் அதாவது நம்ம பாக்கியாவும் எந்த ஒரு தப்பும் பண்ணல, ராதிகாவும் எந்த ஒரு தப்பும் பண்ணல, ரெண்டு பேருமே நல்லவங்க தான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ராதிகாவையும் தனியாக விட முடியாது, அவளை எப்படியாவது எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும். சரி மயூக் வேற நாளைக்கு பிறந்த நாள், அதனால் நான் அங்கே போயிட்டு ஒரு வழியாக ராதிகாவை பேசி அவளை சமாளித்து அவளை நானும் எங் பாக்கியா வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலான்னு இருக்கிறேன்டா, அது கரெக்டாக போய் முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் கரெக்டு தான்டா, எல்லாருமே ஒன்றா இருப்பாங்க, ஆனால் பாக்கியா மேடம் இதுக்கு ஒத்துக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என் அம்மா கிட்ட பேசி எப்படியாவது ராதிகா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு சம்மதிக்க வைக்கிறேன்டா, இதுதான் கரெக்டான வழி. ராதிகாவையும் தனியாக விட முடியாது, அதே சமயம் என் குடும்பத்தை விட்டுட்டு அங்கேயும் போய் என்னால் தனியாக இருக்க முடியாது, இது தாண்டா கரெக்டான வழி அப்படின்னு சொல்லி நம்ம கோபி வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம கோபி எடுத்திருக்க முடிவுக்கு பாக்கியா ஓகே சொல்லுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.